அமலா பால்னா சும்மா அதிருது இல்ல. விவாகத்துக்கு அப்புறமா அமலா பால் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜயை பிரிஞ்சது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்தாலும் காலத்தின் கட்டாயமா நாங்கள் பிரிய வேண்டியது உறுதியாச்சு. இப்போ பிரிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விவாகத்துக்கு அப்புறமா பல பேர் வீட்டு வாசப்படிக்கு நான் பட சான்ஸ் கேட்டு ஏறி இறங்கியிருக்கேன். அப்போ வந்துட்டு எனக்கு பல அனுபவங்களை வந்துட்டு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்துருக்கு. மேலும் விவாகத்துக்கு அப்புறமா இப்போ இவங்களுக்கு பல பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவாகத்துக்கு அப்புறமா இவங்க கொஞ்சம் கிளாமராக தான் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபோட்டோஸ்லாம் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செல்ஃபிஸ்லாம் எடுத்து வந்திருக்காங்க. அவ்வளோதுக்கு கிறிஸ்மஸில் கூட வந்துட்டு அவங்களோட காலழகெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அவங்களோட ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவித்து வந்திருந்தாலும் அமலாபாலுக்கு என்னவோ எல்லாமே ப்ளஸ்ஸாக தாங்க அமைஞ்சு வந்துட்டு இருக்கு. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி வெறும் 30 லட்சம் 40 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த நம்மளோட அமலாபாலுக்கு இப்போ சம்பளம் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 1 கோடிங்க. நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் லெவலுக்கு வாங்கிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவாகத்துக்கு அப்புறமா அவங்க சோஷியல் நெட்ஒர்க்லையும் சரி, பல இடத்துலையுமே சரி, சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட சரி பயங்கர ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, இப்போ எல்லா படத்துலையும் அவங்க கொஞ்சம் கிளாமரா வலம் வர்றதுனால அவங்க சம்பளம் சும்மா கிருகிருகிருன்ட்டு ஏறி இருக்குன்னா பாத்துக்கோங்க. இதனால அமலாபாலை பார்த்து பல பேர் வாயடைஞ்சு போயிட்டாங்களாம். 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுனா சும்மா இல்லைங்க. சினி ஃபீல்டில் எத்தனையோ முன்னணி ஹீரோயின்ஸ்க்கே வந்துட்டு தவம் இருந்துட்டு வந்துட்டு இருக்க நிலையில அமலாபாலுக்கு 1 கோடி சம்பளம்ன்றதை கேட்ட உடனே பல ஹீரோயின்ஸ்க்கு வயித்தெரிச்சலாக கூட இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.